பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மடப்புரத்தில் அஜித் என்ற இளைஞர் சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காளியம்மன் கோயிலில் தற்காலிக வேலைக்காரராக தற்காலிகமாக வேலை பார்த்த இளைஞர் அஜித். அந்த அப்பாவி இளைஞர் ஒரு போலீஸ் உயர் அதிகாரியின் கள்ளக்காதல் மோகத்திற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலைன்னு தான் இதை சொல்லணும். ஏன், எப்படி இதெல்லாம் வந்து மிங்கிள் ஆகுது? இந்த காவலர்களை கொலையை நோக்கி அந்த அளவுக்கு டார்ச்சர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஆறு காவலர்கள், அவர்களுக்கு பிரஷர் கொடுத்த அந்த உயரதிகாரி மிருகம் யார்? அந்த புகார் கொடுத்த பெண்ணுக்கும் அந்த உயரதிகாரிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இன்னும் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது இந்த தமிழக அரசு என்பதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த ஆறு காவலர்களும் தான். என்ன நடந்தது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. நிகிதா என்ற அந்த பெண் தன்னுடைய தாயாரோடு, வயது முதிர்ந்த தாயாரோடு வந்திருக்கிறார். சொந்த கார், சொந்த காரில் வந்திருக்கிறார். அந்த நிகிதா என்ற பெண் ஒரு போலீஸ் உயரதிகாரி, மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய போலீஸ் உயரதிகாரியுடைய கள்ளக்காதலி. அவர் தான் அந்த காரையே வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த காரில் அந்த அம்மா வந்து வந்திருக்காங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்தால் நகை எடுத்துக்கிட்டு எதுக்கு வர்ற? சரி, நகை எடுத்துக்கிட்டு வந்தேன். நகையை பர்ஸில் வைத்ததாகவும் அந்த பர்ஸை வண்டிக்குள்ளே வச்சிருந்ததாகவும் அந்த அம்மா புகார். பர்ஸை வண்டிக்குள்ளே வச்சுட்டு வண்டியை கொண்டு வந்து பார்க் பண்ண தெரியலை. நீ டிரைவர் தானே, எதுக்கு அப்புறம் ஓட்டிக்கிட்டு வர்ற? ஒரு கால் டிரைவர் கொண்டுகிட்டு வர வேண்டியதானே. பார்க் பண்ண தெரியல, பெருமை பந்தா பார்க் பண்ண தெரியாம. அப்பொழுது அந்த கோயில் ஊழியர், தற்காலிக ஊழியராக வேலை பார்த்த அந்த தம்பி அஜித்தை கூப்பிட்டு சாவியை கொடுத்து இதை எங்கேயாவது பார்க் பண்ணுப்பான்னு சொன்ன உடனே அந்த பையன் எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு இருக்காரு. ஆரம்பத்திலே எனக்கு தெரியாதுமான் இருக்காரு. ஒரு திருடுகின்ற எண்ணம் உள்ளவன் மறுத்திருப்பானா? காருக்குள்ள வேல்யூபிள்ஸ் இருக்கும், அதை நம்ம அடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவன் ஆரம்பத்திலே சாவியை வாங்கியிருப்பான்ல, மறுத்திருப்பானா? இந்த தட்டுவாணி முட்டையை சொல்றதை கேட்டுக்கிட்டு புகார் எடுத்திருக்கலாமா? மறுத்திருப்பானாயா? உடனே சாவியை வாங்கியிருப்பான்ல, மறுத்திருப்பான். அவங்க வற்புறுத்தி வேற யாரையாவது ஒரு டிரைவரை கூப்பிட்டு நீங்க இது பண்ணுங்க, கூட்டம் பெருசு நிறைய இருக்கு, நாங்க போய் சாமி கும்பிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மாவை ஸ்ட்ரெச்சரில் கொண்டுகிட்டு போயிட்டாங்க. ஸ்ட்ரெச்சரில் வந்து மடப்புரம் காளிக்கிட்ட வேண்டிக்கிட்டு சொர்க்கத்துக்கு போக போறியா நீ?
கொலகார குடும்பம். அதன் பிறகு இந்த பையனுக்கு ஓட்ட தெரியாது, இன்னொரு டிரைவரை கூப்பிட்டு அந்த டிரைவர்கிட்ட கொடுத்து அண்ணன் இந்த வண்டியை பார்க் பண்ணுங்க என்னன்னு உடனே அந்த பையனும் வாங்கி கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டார். அதற்கு பிறகு இந்த போன கோஷ்டி திரும்பி வருது. வந்த பிறகு எங்க வண்டியை எடுங்கன்ன உடனே சாவியை அந்த பையன் மறுபடியும் கொடுத்துருக்காரு அந்த அம்மாக்கிட்ட. இல்லை வேற இன்னொரு டிரைவரை கூப்பிடு கூப்பிடுங்க, எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியல. மறுபடியும் எடுக்க தெரியல. திருப்பி இரண்டாவதாக இன்னொரு டிரைவரை கூப்பிட்டு திருப்பி அந்த காரை எடுத்து கொண்டாந்து கொடுத்தாச்சு. அந்த சாவியை வாங்கிட்டு அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு. சரி, நீ போகும்போது இந்த மாதிரி பர்ஸில் பத்த பத்து பவன் நகை வச்சுட்டு போறப்பான்னு சொல்லிட்டு போகணும், அதுவும் சொல்லலை. சரி, ஏறி உட்கார்ந்தையில அந்த இடத்துல செக் பண்ணியிருக்கணும், பர்ஸ் இருக்கா என்ன ஏது என்னங்கிறதெல்லாம். அதையும் செக் பண்ணலை. ஏறி உட்கார்ந்து இவ போயிட்டா மதுரைக்கு. போனதற்கு பிறகு அங்கிருந்து நூறுக்கு ஃபோன் பண்ணுச்சான், நீ புறப்பட்டு வந்திருக்க வேண்டியதானே, நேர்மையில் ஒரு பெண், நீ புறப்பட்டு நேர மடப்புறத்துக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே, இல்லை அந்த பையனே கேட்டிருக்க வேண்டியதானே, அந்த பையன் தானே ரெண்டு பேரை பிடிச்சி விட்டான், ரெண்டு பேரையும் அவன் போய் கேட்டிருப்பான்ல. சுமூகமாக முடிய வேண்டிய பிரச்சனை. அந்த திமிர், அந்த திமிர் பிடித்த நிகிதா என்ற அந்த பெண் தனக்குள்ள தொடர்பை பயன்படுத்தி அந்த போலீஸ் உயரதிகாரிக்கு சொன்ன உடனே அந்த ஆளு போன்ல சொல்றாங்க. ஆக இது வந்து கம்ப்ளைண்ட் ஆகல, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை, திருட்டு வழக்கு பதிவு செய்யப்படலை, எஃப்ஐஆர் போடலை, திருட்டு வழக்கு பதிவு செய்யல. ஒரு நூறுக்கு போன் பண்ணாங்களாம் இந்த போலீஸ் தரப்புல இருந்து சொல்ற சப்பை கட்டு. ஏய்யா நூறுக்கு போன் பண்ணதை பார்ட்டி அப்படின்னா சரி, நூறுல இருந்து போன் பண்ண, ஏமா திருட்டு வழக்குப்பா, அந்த அம்மா வர சொல்லுங்க, அந்த நகையினுடைய மச்சான் அது இதெல்லாம் சொல்லணும்ல, எத்தனை கிராம் என்ன ஏதுங்கிறதெல்லாம், பத்து பவன் நகையா இன்றைக்கு வந்து ஏழரை லட்சம் ரூபா, பைத்தெட்டு எண்பது எட்டு ஏழு ஐம்பது ஆறு ஏழு லட்சம் ரூபாய்ன்னு சொல்ல வச்சுக்கிறோங்க, வச்சுக்கிருவோம், குறைச்சி பார்த்தாலும் ஏழு ஆறு ஏழு லட்சம் ரூபாய். அந்த அம்மா வரமாட்டாங்களாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நூறுக்கு ஃபோன் பண்ண உடனே என்ன தீயாடா பிடிச்சி எரியுது, தீயணைப்பு வண்டு மாதிரி வண்டி மாதிரி இவங்க பண்ண பண்ண பண்ணலாமா? பண்ணலை. போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே எழுதி கொடுத்தாலுமே சரிம்மா யாரு அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு நீ போம்மா நான் விசாரிச்சு சொல்றேன் அப்படிம்பாங்க. இங்கே தானே வேலை செய்யறான் அந்த பையன், நான் விசாரிச்சு சொல்றேன், ஐயா வெளியே போயிருக்காரு இன்ஸ்பெக்டர் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களே ஒழிய இப்படி பண்ண மாட்டாங்க. அப்படின்னா இப்ப பண்ணியிருக்கிறதுனா என்ன, போலீஸ் உயர் அதிகாரியுடைய அந்த டார்ச்சர். அந்த அம்மா உடனே அந்த கள்ளக்காதலி அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவர் உடனடியாக டார்ச்சர், ஃபோனுக்கு மேல ஃபோன். இது ஏன் அரசியல்வாதியினுடைய தலையீடு இல்லைன்னு சொல்றேன்னா, அரசியல்வாதினா ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபோன் பண்ணா அவனுக்கு பல வேலைகள் இருக்கு. அவ்வளவு பெரிய உயர் அரசியல்வாதினா உங்களுக்கு வேற வேலை இல்லை, போங்க ஏப்பா பாரு போய் எதையாவது இது பண்ணிட்டு வந்து என்னைய போட்டு தொல்லை பண்றது.
அவன் இங்கே சேங்கமாறன்ட்ட சொல்லி வாங்கி தர சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சொல்லுவாங்களே ஒழிய திமுக பிரமுகர் சேங்கமாறன் அது என்னன்னு பாருங்கண்ணே அப்படின்னா அரசியல்வாதி மட்டத்தில் தான் போவாங்க. லோக்கல்ல இருக்கிற சேங்கைமாறன் திருப்புவனத்துக்காரர், அவர் சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர், சேர்மன், திருப்புவனம் சேர்மன். இப்போ ஒரு அரசியல்வாதி தலையீடா இருந்தா எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சேங்கை மாறன் சொல்லுவாங்க. இல்லாட்டினா சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க நான் பாக்குறேன்னு இது ஸ்மூத்தா போயிருக்கும். இது வந்து என்ன ஆகுதுன்னா உடனடியாக இந்த போலீஸ் உயரதிகாரி டார்ச்சர், என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ எனக்கு தெரியாது, அவனை பிடிச்சி அடிச்சு நகையை விடாதீங்க, அடிய சித்திரவதை பண்ணிய நகையை உடனே மீட்டுக்கூடியா எனக்கு, இல்லைன்னா ராத்திரிக்கு போகணும்ல இங்க. இப்படி சொன்ன உடனே ரொம்ப டார்ச்சர் பண்ண உடனே இவங்க வேற வழி இல்லாம எக்குத்தப்பா இந்த டார்ச்சர் பொறுக்க முடியாம இந்த காவலர்கள் அடிச்சதுல இந்த பையன் இறந்துட்டார். ஆக இன்றைக்கு இந்த கா ஆறு காவலர்களுடைய பிழைப்பிலையும் மண்ணை போட்டு விட்டு அந்த போலீஸ் உயரதிகாரி அப்படியே உட்கார்ந்துருக்காரு. இந்த கிராம மக்கள் போராடுறாங்க. இப்ப வரைக்கும் இத இந்த நியூஸ் வெளியே வரல. நாம தான் ஊடகங்கள் பேசுறோம், இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறோம். அப்ப போலீஸ் என்ன செய்யணும்? அந்த ஆறு காவலர்களுடைய செல்போனை வாங்கி இந்த செல்போனுக்கு எந்த என்னென்ன கால் வந்திருக்கு அந்த காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி யார் இந்த உயரதிகாரின்னு சொல்லி பிடிச்சி கொண்டு வந்து போலீஸ் கோர்ட்ல நிப்பாட்ட வேணாமா? தப்பிக்க விடுறதா? இவனுக்கு திமிரு ஆயிருமா இல்லையா? திருப்பி திருப்பி பண்ணுவான்ல. ஊருக்கு ஒரு கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிறது, அவளுக்கு கார் வாங்கி கொடுக்கறது, பணம் எப்படி இருந்தியா வருது இவங்களுக்கெல்லாம்? அது போதை மாஃபியாக்கள், கஞ்சா மாஃபியாக்கள், என்ன புகையிலை மாஃபியாக்கள், ஹெரோயின் மாஃபியாக்கள் கிட்ட இருந்தெல்லாம் இங்க போலீஸ் உயரதிகாரிகளுக்கு மாமூல் வருதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். வேற எப்படி சொல்ல பேச முடியும்? இப்படிதான் பேச முடியும். கள்ளக்காதலிகளுக்கு கார் வாங்கி கொடுக்கறதுக்கு, அவர்களை சௌகரியமாக வைத்துக் கொள்வதற்கு பணம் எப்படி வருது? இப்படித்தான் வருது. இப்படி மாஃபியாக்களிடமிருந்து, திருட்டு பயல்களிடமிருந்து, இவர்களிடமிருந்தெல்லாம் பெறுகின்ற பணத்தை வைத்துக் கொண்டு இவங்க சும்மா இருக்க முடியாம ஊருக்கு ஒரு கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிட்டு அவளுக்கு அவளுக்கு கோயிலுக்கு போறது, கோயில் அங்கே கோயில்ல சாமியெல்லாம் இல்லை, காளி என்னைக்கு ஓடி போயிட்டா. இந்த மாதிரி பொம்பளைய போனாக்க காளி எப்படி அங்கே இருப்பா? அங்கே எல்லாம் போய் ஊருக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிற வேண்டியது, கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிற வேண்டியது, இந்த மாதிரி விஷயத்துல உடனடியாக டார்ச்சர் பண்ண வேண்டியது காவலர்களை. இப்ப இந்த சம்பவம், வாழ வேண்டிய அந்த இளைஞர், அப்பாவி இளைஞர், சம்பந்தமே இல்லாத இளைஞர் இன்றைக்கு அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறார். டார்ச்சர் பொறுக்க முடியாம இவங்களும் அடிச்சு விட்டாங்க. இப்படியாடா கொள்ளுவிய, அடிச்சு கொள்ளுவிய, அடித்து கொன்று விட்டார்கள். இப்பொழுது மாட்டிக்கொண்டது இந்த ஆறு காவலர்கள். உயிர் போனது ஒரு அப்பாவி ஏழை ஏழை இளைஞனுக்கு. சொகுசாக இருப்பது அந்த கள்ளக்காதலி நிகிலா நிகிதாவும் அந்த போலீஸ் உயர் அதிகாரி.
திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? இந்த உயர் அதிகாரிகளை எப்பொழுது களை எடுக்கப் போகிறது? இவங்களுக்கு பயத்தை எப்ப காட்ட போகுது? புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து புளிய விளாட்டு விளாசோனியா என்ன உயர் அதிகாரி எடியா ட்ரேஸ் அவுட் பண்ணியா? எஸ்பியை கூப்பிட்டு நம்பர் ஏடியா முதல்ல இந்த ஆறு காவலர்கள்ட்ட இருக்கிற செல்போனை வாங்கி எவன் பேசியிருக்கான் அவனை கொண்டுகிட்டு வாடா அந்த உயர் அதிகாரியை அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பின்ற அளவுக்கு நம்ம முதல்வருக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை, எதுவும் இல்லை. இது யார் வந்தாலும் சரி இப்படித்தான் இருக்க போகிறது. இதற்கு இந்த உயர் அதிகாரிகளுடைய காம களியாட்டத்திற்கு இன்னும் எத்தனை இளைஞர்கள் உயிரை பலி கொடுக்க வேண்டும், இன்னும் எத்தனை காவல் அப்பாவி காவலர்களுடைய குடும்பங்கள் நடுரோட்டுக்கு வர வேண்டும் நமக்கு தெரியாது. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.